நம பார்வதி பதயே ஹர ஹர மகாதேவ. சத்குருநாத மகாராஜ் கி ஜெய். மாத்ருஷோடசி பார்த்துன்னு வரோம். அதில் சொன்ன பிரகாரம் ஜீவதோர் வாக்கியகரணாத் பிரத்யப்தம் பூரிபோஜனாத் கயாயாம் பிண்டதானஞ்ச த்ரிவிஹி புத்திரஸ்ய புத்திரதா. தாயார் தகப்பனார ஜீவம் ஜீவனம் பண்ண வச்சா மட்டும் போகாது. ஜீவத்தோர் வாக்கியகரணாத்து அவள் உயிருள்ள வரைக்கும் அவளுடைய சொன்ன பேச்சை கேட்கணும். அவளுக்கு காலமான பிறகு பிரத்யப்தம் பூரி போஜனாத்து ஒவ்வொரு வருஷமும் பிரத்யாப்திக சாத்தம் முறையாக செய்து பூரி போஜனம் உள்பட திருப்தியாக செய்ய வேண்டும். ஏன் வேறு ஏதாவது போஜனாத்துன்னு சொல்லக்கூடாதா? பூரி போஜனாத்து நம்ம பாரத பூமியில் பூரி ஜெகநாத க்ஷேத்திரம் உயர்ந்த உயர்வான க்ஷேத்திரம். அந்த க்ஷேத்திரம் போஜனத்துக்காகவே ஏற்பட்ட க்ஷேத்திரம். ஒவ்வொரு நாளும் கூட்டம் இருந்தாலும் கூட்டம் இல்லாட்டியும் இரநூறு குவிண்டால் சாதம் தினம் பிரசாதத்துக்காக வெடிக்கப்படுகிறது. ஐம்பத்தி மூணு வகையான நைவேத்தியங்கள் பக்ஷங்கள்லாம் உள்பட எல்லா சுவாமியும் போஜன நேரத்தில் பூரி ஜெகநாத க்ஷேத்திரத்துக்கு வந்துடுற மாதிரி பெரியவாள்லாம் சொல்கிறா. மாரி ராத்திரி படுக்கைக்கு போகிறதுன்னு சொன்னால் ஸ்ரீரங்க பெரிய பெருமாள்கிட்ட போயிடுறா எல்லோரும். அதனால தான் என்னுடைய ஒரு மனசில் பட்டதை நான் சொன்னேன். பூரி போஜனாத்து அப்படின்னா பூரி ஜெகநாத க்ஷேத்திரம் மாதிரி போஜனம் இருக்கணும். அந்த மாதிரி பூரி போஜனம் போடணும். திருப்தியாக பிரத்யாபிசாத்துக பண்ணணும். கயாவில் போய் பத்து பிள்ளை இருந்தால் கூட தசாசியாம் புத்திராணாதேகிமே பதிபேகா தசங்கிருதின்னு சொன்ன பிரகாரம் இந்த பத்து பிள்ளையில் ஒரு பிள்ளையாவது வந்து பிண்டம் போட மாட்டானா?
அப்படின்னு கயையில் பித்திருக்கள்லாம் தினம் காத்துன்ருக்காளாம். பித்திருக்கள் காத்துட்டு கூட மாதா காத்துன்ருக்காளாம். நம்ம அம்மா இருக்காளே, நம்ம பிள்ளைகளில் ஒரு பிள்ளையாவது வந்து பிண்டம் போடாதா, நம்மெல்லாம் கரையேற மாட்டோமா அப்படின்னு காத்துன்ருக்காளாம். அதனால்தான் சொல்லும்போது சொன்னார், பத்து புள்ளை இருந்தாலும் பதினோராவது புள்ள தன்னுடைய பர்த்தான்னு சொன்னார். தன்னுடைய ஆம்படியா செத்து போயிட்டால் பிள்ளைகள்லாம் இல்லாட்டி கூட பர்த்தாக்கு தான் முதல் கர்மா பண்ணுற அதிகாரம். அதனால தான் சொன்னார் என்று ஒரு நாளைக்கும் தாயார் காத்துன்ருக்காளாம், பிண்டம் போட மாட்டானா, வரமாட்டானா, பத்து பிள்ளைகள் ஏதாவது பிள்ளைகள்லாம் வராதா. அது மாதிரி அடுத்தது கையையில் பிண்டம் போடணும். இந்த கையையில் பிண்டம் போடும்போது இந்த மாதிரி மூணு காரியங்களையும் செய்யறதுனால்தான் புத்திரஸ்ய புத்திரதா ஜீவதோர் வாக்கியகரணாத்து, தன்னுடைய உயிருள்ள வரைக்கும் அம்மா அப்பா பேச்சை கேட்கணும் ஒன்று. பிரத்யப்தம் பூரி போஜனாத்து, அப்பா காலத்துக்கு அப்புறம் பிரத்யாப்திக சாதங்கள்லாம் பண்ணும்போது பூரிய தட்சிணையோடு போடணும் ரெண்டு. கயாயாம் பிண்டதானஞ்ச, புத்திரனா பிறந்தவன் கையில் போய் பிண்டம் போடணும். இந் திரிபிகி, இந்த மூணு காரியத்தையும் யார் ஒருவன் செய்கிறானோ அவன்தான் உண்மையான பிள்ளை, புத்திரஸ்ய புத்திரதா அப்படின்னார். வேதம் சொல்கிறது, வாக்கியம் சொல்கிறது, சாஸ்திரம் சொல்கிறது, உபனிஷத்துக்கெல்லாம் சொல்கிறது. அப்பேற்பட்ட உயர்ந்த ஜென்மாவை எடுத்திருக்கோம். எல்லாரும் தாயார் தகப்பனாரை பேச்சை கேட்டு எல்லாருக்கும் சௌக்கியமாக இருக்கணும், அமோகமாக இருக்கணும், ஒரு குறவு இல்லாமல் இருக்கணும் அப்படின்னு சொன்னால் தாயார் தகப்பனாரை வச்சு காப்பாற்றி, இன்றைக்கி எல்லோரும் எங்கெல்லாமோ அலையிறான், அந்த உடம்பு சரியில்லை இந்த உடம்பு சரியில்லை அப்படின்னு. நீ தாயார் தகப்பனாரை வச்சு காப்பாற்றினாலே போதும், உனக்கு எதுவுமே வராது அப்படிங்கிறதா சொல்லிக்கிறோம். ஜானகீகாந்தஸ்மரணம் ஜெய ஜெய ராம ராம.